படுகொலை செய்யப்பட்ட கிளப் வசந்த் என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் இறுதிக் கிரியைகள் அவரது குடும்ப உறுப்பினர்களின் பங்கேற்புடன் நேற்று பொரளை பொது மயானத்தில் இடம்பெற்றது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இதன்போது மாகந்துர மதுஷின் சடலம் புதைக்கப்பட்ட கொடிகமுவ பொது மயானத்திற்கு முன்பாக அவரது புகைப்படத்துடன் கூடிய பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் அண்ணா ஒவ்வொருவராக அனுப்புகிறோம், நாங்கள் வரும் வரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இதேவேளை வசந்தவின் பூர்வீக ஊரான நுவரெலியா நகரில் நேற்றைய தினம் வெள்ளை கொடிகள் பறக்கவிடப்பட்டிருந்தன. கடந்த 8ஆம் திகதி அத்துருகிரிய பிரதேசத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றை திறக்க சென்ற கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உட்பட இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் கிளப் வசந்தவின் இறுதிக் கிரியைகள் நடைபெற்றதோடு அவரது உறவினர்கள் நேற்று பிற்பகல் பொரளை பொது மயானத்தில் இறுதிக்கிரியைகளை மேற்கொண்டனர். இதனிடையே இன்டர்போலால் சிவப்பு பட்டியலிடப்பட்ட 45 இலங்கை குற்றவாளிகள் வெளிநாடுகளில் பெரும்பாலும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை உயர்மட்ட போலீஸ் வட்டாரம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் இவர்கள் இலங்கையில் சட்டவிரோதமான செயற்பாடுகளை மேற்கொண்டு வரும் வேளையில் பிடிபடுவதை தவிர்ப்பதற்காக ஆரம்பத்தில் துபாயில் தஞ்சம் புகுந்து அங்கிருந்து தற்போது வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நாடுகளுடன் கைச்சாத்திடப்பட்ட நாடு கடத்தல் உடன்படிக்கைகளின் அடிப்படையில் அவர்களை பொறியில் சிக்க வைத்து இங்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இலங்கை அதிகாரிகள் துபாய் அதிகாரிகளுடன் இணைந்து சிவப்பு அறிவிப்புகளின் அடிப்படையில் சில இலங்கை குற்றவாளிகளை கைது செய்து பின்னர் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதோடு இலங்கையிலும் 5 குற்றவாளிகளை கைது செய்துள்ளனர். குறிப்பாக நீதிமன்ற வழக்கில் இருந்து பிணை பெற்று நாட்டை விட்டு வெளியேறிய கஞ்சிப்பான இம்ரான் இலங்கையில் பல குற்றச்செயல்களுக்கு சதித்திட்டம் தீட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.